வணக்கம். இன்றைக்கி வந்து pasta வை ஈஸியாகவும் ஹெல்த்தியாக எப்படி செய்யலான்றதை நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியில் உப்பு எண்ணெய் போட்டு pasta வை நல்லா வேக வைங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிற காய்கறி வந்து மஷ்ரூமையும் பூண்டையும் வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சு முடித்தோடனே அங்கே வந்து நமக்கு ஏற்கனவே வேக வச்ச pasta வந்து வெந்துருச்சு. அதை வந்து நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றாதீங்க. இந்த தண்ணியை பயன்படுத்தி தான் நம்ம ஒயிட் சாஸு செய்ய போகிறோம். இது வந்து திக்னஸும் டேஸ்ட்டும் நமக்கு கொடுக்கும். உடனே வேக வச்ச pasta வில் வந்து நம்ம குளிர்ந்த நீரை ஊற்றி ஆற வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் pasta வந்து ஒன்றுத்துக்கு ஒன்று ஒட்டாது. அதுக்கப்புறம் நான் வந்து 2 கேரட் எடுத்துருக்கேன். 2 கேரட்டை வந்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சு ஒரு இட்லி பாத்திரத்தில் அவிச்சு வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் போதும். அது வெந்தோடனே நம்ம ஆற வச்சு மிக்சியில் வந்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை தான் வந்து நம்ம pasta வில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம மையாக அரைச்சி வச்சுட்டா போதும் நமக்கு. கேரட்டை ஏன் அரைச்சி போட சொன்னால் சின்ன பிள்ளைங்க வந்து அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அதனால் அரைச்சி போட்டால் அவங்களுக்கு அந்த இது தெரியாது. ஒரு வாணலியில் வந்து வெண்ணெய் போட்டு அதில் வந்து பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூமை போட்டு வதக்குங்க. தண்ணிலாம் வதங்கினதுக்கப்புறம் கோதுமை மாவை வந்து அதில் போட்டு கொஞ்சம் கிளறி விடுங்க. கிளறி விடும் போது வதக்கிட்டு இருக்கும் போதே கோதுமையோட நிறம் மாறும். அந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை வந்து அதில் ஊற்றுனீங்கன்னா மாவு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். வெந்து வர பக்குவத்தில் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த தண்ணியை வந்து இந்த டவாவில் ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுங்க. கொஞ்சம் திக்கானோன்னு நம்ம அரைச்சி வச்சுக்கிற கேரட்டை வந்து இதில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் போட்டு கொஞ்சம் 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்து வர நேரத்தில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து அவிச்ச pasta வந்து இதில் போட்டுக்குங்க. 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு க்ரீமியாக வேணும்னா க்ரீமியாக எடுத்துக்கோங்க, இல்லை ட்ரையாக வேணும்னா ட்ரையாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ட்ரையாக எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து முதல்ல அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் வந்து நமக்கு என்னென்ன டாப்பிங்ஸ் வேணுமோ அதை பயன்படுத்தலாம். நான் இன்றைக்கி வந்து பயன்படுத்தினது வந்து பிளாக் ஆலிவ்ஸ் வந்து நான் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நமக்கு தேவையான அளவு துருவன சீஸை வந்து நம்ம அதில் போட்டுக்கோங்க. நமக்கு தேவையான அளவு சீஸ்லாம் போட்டு முடித்தோடனே ஒரு நிமிஷம் வந்து மைக்ரோ அவனில் இல்லைன்னா அவனில் வந்து நல்லா சூடு ஏற்றி கூட நம்ம சாப்பிட்லாம். அப்படி இல்லை அவனும் மைக்ரோ அவன் இல்லாதவங்க நீங்கள் சுட சுட செய்து வச்சுட்டு உடனே சீஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். சர்வ் பண்ணும் போது வந்து pasta வில் வந்து நமக்கு விருப்பமான சாஸை வந்து ஊற்றி சாப்பிட்லாம். என்னங்க எப்படி ஈஸியாக அண்ட் ஹெல்த்தியான ஒரு pasta ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதை வந்து குழந்தைங்களுக்கும் வந்து லஞ்ச் பாக்ஸ்லையும் பேக் பண்ணி தரலாம். இந்த pasta வோட கார்லிக் பிரெட் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் பயன்படுத்துறது ஒயிட் சாஸ்க்கு வந்து கோதுமை மாவு பயன்படுத்தியிருக்கிறேன். அப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ்க்கு வந்து அரைச்ச கேரட்டு, மஷ்ரூம் எல்லாமே பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இது வந்து ஹெல்த்தி அண்ட் ஈஸியான ஒரு டிஷ். இது நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் இன்னொரு ஹெல்த்தி டிஷ் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.